உங்க தங்கச்சிக்கு சீக்கிரமா ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. இந்த காலத்துல செகண்ட் மேரேஜ்லாம் ஒரு விஷயமே இல்ல. சக்திக்கு ரீமேரேஜ் பண்ணதா நானும் பிளான் பண்ணிருக்கேன். என் பிசினஸ் பார்ட்னர் தான் சக்திக்கு கல்யாணம் பண்றதா பிளான் பண்ணி வச்சிருக்கேன். சக்தி தீபனை கல்யாணம் பண்ணா வேலு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவானான்னு யோசிக்கிறான். அப்படி அவன் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணா நான் அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவேன். நீ தைரியமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுன்னு நான் சொல்லிட்டப்பா. அவனுக்கும் சக்திக்கும் தான் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அப்புறம் ஏன் அவன் பிரச்சனை பண்ண போறான்? நேத்து சக்தி அக்கா பர்த்டேக்கு கூட தீபனை கூட்டிட்டு வந்து ரிங் பிரசன்ட் பண்ண வச்சாரு. இவர் எதுக்கு சக்தி அக்காக்கு தீபனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இவ்ளோ முயற்சி பண்றாரு? ஒண்ணும் புரியலையே. சக்தி அங்க பாரு யார் பேசிட்டு இருக்கான்னு. யார் சக்தி இவன் இவ்ளோ உரிமையா வேலு கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா? நீங்க எதுக்கு என்ன இங்க வர சொன்னீங்க? இத ஓபன் பண்ணி பாருங்க. இந்த டிசைன் நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் உங்களுக்கு இத போட்டு விடலாமா? நீங்க எதுக்கு எனக்கு ரிங்கு போட்டு விடணும்? ஒரு பொண்ணு உங்களுக்கு ரிங் போடணும்னு நினைக்கிறானா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியாதா? அவ உங்களை லவ் பண்றான்னு அர்த்தம். என்னது, நீங்க என்ன லவ் பண்றீங்களா? ஆமா வேலு, I love you. என்ன ரம்யா, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? எப்படி உங்க மைண்ட்ல இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு? ஏன் வரக்கூடாது? நீங்க தான் உங்க ஒய்ஃப் டிவோர்ஸ் பண்ணிட்டீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் உங்களை லவ் பண்றேன். இதுல என்ன தப்பு? வேலு நில்லுங்க, என்ன எதுவும் சொல்லாம போறீங்க? இந்தா இத புடி, எனக்கு இது வேண்டாம். ஏன் இது உன் வீட்டுல இருந்தா என்ன? எனக்கு பிடிக்கல, இது இனிமேல் உன்கிட்டே இருக்கட்டும். நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தேன்னா சொல்லு, திருத்திக்கிறேன். அந்த ரம்யா கூட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்ட அளவுக்கு போயிடுச்சா? அதனாலதான் நீ இந்த டிராயிங்கை திருப்பி கொடுத்தியா? நீ யார் கூட சாப்பிட்டா எனக்கு என்ன? எனக்கு இந்த டிராயிங் பிடிக்கல, அதனால திருப்பி கொடுத்த. நீ அவ கூட ஃப்ரெண்டா பழகினாலும் சரி, லவ் பண்ணாலும் சரி, அந்த பொண்ணு கிட்டயாச்சும் உண்மையா இரு. பாத்தியா வேலு, நீ வேற ஒரு பொண்ணு கிட்ட பேசுறது கூட சக்தியால பொறுத்துக்க முடியல. கோர்ட் உங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் கொடுத்தாலும் அவளும் உன்னை மறக்கல, நீயும் அவளை மறக்கல. அந்த சேரன் தான் உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கான்.